எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து இது ஒரு கிலோ சிக்கனு நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா மூணு நாலு வாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க. உப்பு, மிளகாய்த்தூள், இது நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்கள், இது நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னு செய்யும் போதே பார்க்கலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெயில் செய்யலாம். தேங்காய் எண்ணெய் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வேறு எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம். ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் டீஸ்பூனு சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பீஸு பச்சை மிளகா ரெண்டு. பாருங்கள், பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தரலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இதை. பாருங்கள், பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போது சிக்கனை வந்து இது கூட சேர்த்தரலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாங்க. பாருங்க, நல்லா பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போது ஒரு ரெண்டு தக்காளி பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டுறலாம். இந்த சிக்கனில் வந்து ஏற்கனவே உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் இதோட சேர்த்துருக்கேன். அதனால் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுறலாம்.
பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து ரொம்ப குயிக்காக செய்யலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு நிறைய போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், சிக்கன் கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இந்த கொத்தமல்லியை போட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு அருமையான சிக்கன் கிரேவி ரெடிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சகுந்தலா சமையலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.